போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதற்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, போற்றி போற்றி. அருளே வடிவான அன்னபூரணி உடனமர் கங்காதர ஈஸ்வரர் ஆலயத்திலே இது 36வது மாதமாக நாம் எல்லாம் சிவனடியார்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த திருவாசகம் என்கின்ற மந்திரத்தினை அந்த இறைவன் செவிக்கும், இங்கு அடியார் பெருமக்கள் செவிக்கும் இங்கு ஓதிக்கொண்டே இருக்கிறோம் மாதந்தோறும் திருவாதிரை நட்சத்திரத்திலே. இந்த பெருவிழாவினை ஏற்று செய்கின்ற பாலாஜி, அவங்க துணைவியார் தரணியம்மா, கோட்டீஸ்வரன், ராஜேஷ் மற்றும் பல்வேறு சிவனடியார்கள் இங்கே சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள், உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மெல்லாம் பேசும்போது வானகத்தை மட்டும்தான் பேசுவோம், விண்ணகத்தை பேசுறதில்லை. ஆனால் இந்த மண்ணை விண்ணகமாக்குவதற்காக இங்கு பாடிக்கொண்டிருக்கின்ற ஒழுகூர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட சிவனடியார்களை திருவடிகளை நினைந்து நமக்கு தோன்றும் துணையாகவும் தோன்றா துணையாகவும் எப்பொழுதும் நமக்கு ஒரு அரணாகவும் பாதுகாவலனாகவும் இருக்கின்ற அந்த கைலை நாதனை நினைந்து நாம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விண்ணப்பத்தை வைத்து நாம் ஆரம்பிப்பது வழக்கமான ஒன்று. அதன் அடிப்படையிலே இந்த 36வது மாதம் என்பது நமக்கு பற்கள் 32 மற்றும் கண்கள் 2, செவிகள் 2, மொத்தம் எத்தனை ஆச்சு அகத்தியர்? 36. இந்த ஐம்புலன்களையும் நம்மை அடக்கி ஆள்வதற்கு இந்த மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருக்கிறோம். நாம் நல்வழி செல்வதற்கு ஓதிக்கொண்டே இருக்கிறோம். நாம் பார்ப்பது நினைப்பது அனைத்துமே அந்த சிவபெருமான் அன்பே சிவம் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாமெல்லாம் அந்த அன்புடையவனாக இருக்கின்ற அவன் மீது நாம் பற்றற்ற நிலையிலே அன்பாக இருந்தால் நாம் அவனை தேடி செல்ல தேவையில்லை, அவனே நம்மை தேடி வருவான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சென்ற மாதம் நமக்கு இங்கே ஒரு குடமுழுக்கு 63 நாயன்மார்கள் குடமுழுக்கு நடைபெற வேண்டியது ஏதோ ஒரு சில காரணங்களால் அது தடைப்பட்டு இருக்கிறது. இருந்தாலும் 63 இந்த ஆலயத்துக்கே எழுந்தருளி அவர்கள் முன்னாலும் எப்படி தில்லை கூத்தனும் மாணிக்க வாசகரும் சிவகாமி அம்மையிடம் நம்ம ஓதிக்கொண்டே இருக்கிறோமோ 63 ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரம் அன்று அவர்களையும் வைத்து நாம் பாடுவதற்கு இறைவன் தில்லை கூத்தன் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று இந்த மாத விண்ணப்பத்தினை அவருடைய திருவடியிலே நினைந்து நமக்கெல்லாம் எல்லா வளமும் எல்லா செல்வங்களும் தந்து கொண்டிருக்கின்ற சிவன் அவனுடைய குழந்தைகளாக நாமெல்லாம் இருப்பதின் காரணத்தினாலே அவன் அங்கங்கு எழுந்திருக்கிறான். நமக்கு ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு அற்புதங்கள் நடந்திருக்கிறது. இப்போது தில்லை பதிகத்தை பற்றி பாடிக்கொண்டே இருந்தார்கள் ஐயா அவர்கள். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அங்கங்கே சொல்லியிருக்கிறார்கள். இப்ப நீங்க பாடினது சிதம்பரத்தினுடைய பதிகம் தானே ஐயா? அதுல வந்து பாத்தீங்கன்னா உத்தரகோசம் அங்கேயே சொல்றாங்க. அப்படி நமக்கு இந்த நாட்டில் இருக்கிறவன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவன், தமிழ்நாட்டுக்கு சொந்தமானவன், உலகெங்கும் இருக்கின்ற உயிர்கள் அனைத்திற்கும் இறைவனாக இருக்கிறான். அதான் நம்ம முன்னோர்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று நம் முன்னோர்கள் அருளியிருக்கிறார்கள். அதனை நாம் மெய்ப்பிக்க வண்ணம் உலகத்தில் அடியார் பெருமக்களுடைய சிறப்பை சொல்வதுதான் பெரிய புராணம். சிவபெருமானுடைய பெருமையை சொல்வது பெரிய புராணம் அல்ல. ஆனால் அடியார் பெருமக்கள் 63 63 செயல்களையும் செய்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் சிறிய சிறிய செயல்களாக இருந்தாலும் அதை இறைவன் அவர்கள் மீது பக்தியின் காரணத்தினாலே அவர்களை எல்லாம் எத்தனையோ பேர் பிறந்தாங்க வந்தாங்க. யாராவது இன்னைக்கு வரல 63 வர முடியுதா? அதுக்கு சுந்தரர் வந்து அவருடைய தோழமையாக இருந்த இறைவன் அவருக்காக வந்தார். எப்படி வந்தார்? அதுவும் திருவண்ணாமலை பதிகத்தை பற்றி பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அடிமுடி காண அண்ணாமலை, அந்த விஷ்ணுவும் பிரம்மனும் அவருடைய முடியையும் அடியையும் காண முடியாத நிலையிலே திருவாரூரிலே சுந்தரருக்காக நடையாய் நடந்தாரே, அது அல்லவா சிறப்பு. அது யாருக்காக நடந்தாரு? கடவுளாக வந்த விஷ்ணுக்கும் பிரம்மனுக்கும் காட்சி அளிக்காதவர் சாதாரண தொண்டருக்காக திருநாவலூரில் பிறந்து வளர்ந்து ஆளாகிய அந்த சுந்தரருக்காக திருவாரூரிலே நடையாய் நடந்தார் என்று சொன்னால் நாமெல்லாம் உண்மையை சொல்ல வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும். அப்படி இரண்டும் இருந்தால் இறைவன் எப்படி சுந்தரரை தேடி திருவாரூர் நடந்து வந்தாரோ, இந்த ஆற்காட்டிற்கும் கங்காதரனும் அன்னபூரணியும் நமக்கெல்லாம் ஆசி தருவதற்காக அவர்கள் காசியிலிருந்து நடந்து வருவார்கள் என்பதனை.
சிவாய.
நம்ம அது முதல்ல சொன்னது ஞாபகம் இருக்கணும். உண்மையை தான் சொல்லணும், நன்மையை தான் செய்யணும். இது ரெண்டும் இருந்தா யார் வருவாங்க? அன்னபூரணியும் குளிச்சுட்டு வருவாங்க கங்கையில. இப்ப வேற இது நடந்துருக்குதாங்க. அந்த அன்னபூரணியும் கங்காதரனும் நம்மை தேடி வருவார்கள். நாம் இரண்டு செயல்களை மட்டும், இது நமக்கு எப்படி ரெண்டு கண்ணுக்குதோ, அகத்திர கண்ணாடி போட்டபடி என்னைய பார்த்துக்கிற அங்க பாக்குற ரெண்டு கண்கள் எப்படி இருக்குதோ அது மாதிரி அந்த மந்திரம் என்பது உண்மையை சொல்ல வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும். ஏன்னா அப்படி சோதனைகள் நமக்கெல்லாம் சோதனையா வந்துடுச்சு. உலகத்துல ஹரிச்சந்திரனை போல் யாருக்காவது சோதனை வந்திருக்குதா? ஒரு அரசன் உலகத்திலே காசிக்கு போனாவே புண்ணியம் என்கின்ற சொல்கின்ற அந்த நகரத்துல அரசனா இருக்கிறார் அவர். ஆனால் ஒரு பொய் சொல்ல வேண்டும் என்று வசிஷ்டர் எவ்வளவு கெஞ்சியும் அவருடைய செயல்களை எல்லாம் காமிச்சும் முடியாத போனதுனாலே சுடுகாட்டுல வந்து அவர் எரிக்கிறார், பணத்தை எரிச்சிக்கின்னு இருக்கிறார். அந்த நேரத்துல கூட என்ன பாடுறார் பாட்டு, நானும் அகத்தியர் அந்த ஏன்டா இப்படி பண்றடே அப்படின்னு நம்ம திட்டுவோம். ஆனா அந்த நேரத்துல சுடுகாட்டுல என்ன பாடுறார் பாட்டு, விண்ணக பொருளே போற்றி, வித்தக பொருளே போற்றி, அருமறை மருந்தே போற்றி, வானவர் தொழும் வேந்தனே போற்றி என்று அவனை பற்றி உருகி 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 பாடிக்கொண்டிருக்கிறார். அப்படி நமக்கு சோதனை வந்தால் ஹரிச்சந்திரனை நினைத்து கொள்ள வேண்டும். அவனுக்கு வந்ததுல ஒரு தூசு கூட நமக்கு வரல. ஏன்னா அரசனாயிருந்தவன் சுடுகாட்டுல வேலை செய்யறான். எதற்காக? அந்த உண்மைக்காக, சத்தியத்திற்காக. அந்த வழியிலே நாம் நடந்தோம் என்று சொன்னால், என்ன சொன்ன அகத்தில காசியிலிருந்து யார் வருவாங்க? விஸ்வநாதரும் அன்னபூர்ணையா கங்கையில குளிச்சுட்டு நமக்காக காட்சி அளிப்பார்கள், வருவார்கள் என்ற எண்ணத்திலே இந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெற வேண்டும். மாதந்தோறும் நடக்கின்ற இந்த நிகழ்வு ஆண்டாண்டுகளாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் இல்லை என்று சொன்னாலும் நமக்கு பின்னாலே வருகின்ற சந்ததியரெல்லாம் இப்படியெல்லாம் நடந்தது என்று பெருமைப்பட்டு இதனை நாம் இப்பெல்லாம் ஒரு நூற்று கணக்கில் உட்கார்ந்து பாடுறது ஆயிரக்கணக்கில் இந்த சேத்திரத்திலே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இங்கே நடைபெற வேண்டும் என்றும் இறைவனுடைய திருவடிகளையும் அம்மையுடைய திருவடிகளையும் ஐயா மாணிக்க வாசகர் திருவடிகளையும் இங்கு வந்திருக்கின்ற 63 இருக்கின்ற சிவனடியார்களையும் காரைக்கால் அம்மையாரையாக வந்திருக்கின்ற அம்மைமார்களையும் திருவடிகளை நினைந்து நாம் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருப்போம். நாம் நினைத்தது நடக்கும் என்று கூறிக்கொள். சிவா திருச்சிற்றம்பலம். கங்காதர ஈஸ்வரர் அன்னபூரணி அம்மை திருவடிகள் போற்றி போற்றி. அருளே வடிவான உண்ணாமுலை தாய் அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி.
அகிலாண்ட ஈஸ்வரி ஜம்புலிங்கேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. தியாகராஜர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவகாமி உடனுறை நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. காமாட்சி அம்மை உடனுறை ஏகாம்பரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஞான பிரசன்னாம்பிகை தாய் காளத்திநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம்.